யாழ்ப்பாணம் மூளாய் பகுதியில் இன்று மாலை துப்பாக்கிச் சூடு சம்பவம் ஒன்று நடைபெற்றுள்ளது. அந்த துப்பாக்கிச் சூடு சம்பவத்தினை அடுத்து அங்கு மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த துப்பாக்கிச் சூடு சம்பவம் எதற்காக நடைபெற்றுள்ளது, அந்த கைது நடவடிக்கைகள் எதற்காக முன்னெடுக்கப்பட்டுள்ளது என்பது சம்பந்தமான முழுமையான தகவல்களையும், செம்மணியில் நடைபெற்றிருந்த மிகப்பெரிய ஒரு மனித படுகொலை சம்பந்தமான தகவல்கள் தற்பொழுது வெளிச்சத்துக்கு வருகின்றதை போன்று சம்பூரில் நடைபெற்றிருந்த மனித படுகொலை சம்பந்தமான தகவல்களும் வெளித்தெரிய ஆரம்பித்துள்ளன. குறிப்பாக இன்று சம்பூரில் மனித எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. அந்த மனித எலும்புக்கூடுகளானது sampur படுகொலை நினைவு தூபிக்கு அருகில் தான் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. அந்த வகையில் அது சம்பந்தமான விசாரணைகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இவ்வாறான நிலையில் செம்மணியை போன்று sampur படுகொலை சம்பந்தமான தகவல்களும் அது சம்பந்தமான உண்மைகளும் தொடர்ச்சியாக வெளிவரும் என்று கூறப்படுகின்றது. இவ்வாறு இந்த யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றிருந்த அந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாகவும் சம்பூரில் வெளிவந்திருந்த அந்த மனித எலும்புக்கூடுகள் சம்பந்தமான மேலதிகமான முழுமையான தகவல்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகின்றோம். வணக்கம், இது JZ Tamil report. நமது தளத்திற்கு நீங்கள் புதிதாக வருபவர்களாக இருந்தால் நமது தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அவ்வாறு செய்தால் தான் நாங்கள் தருகின்ற ஒவ்வொரு வீடியோவிலும் குறிப்பிடப்படக்கூடிய புதிய புதிய தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட மூளாய் என்கின்ற பகுதியில் இரண்டு குழுக்களுக்கு இடையில் முரண்பாடுகள் ஏற்பட்டிருந்தது. அந்த முரண்பாடுகள் முற்றி இரு தரப்பினர்களும் மோதலில் ஈடுபட்டிருந்தனர். இருப்பினும் அந்த மோதல் தொடர்பாக போலீசார் தலையிட்டு இரு தரப்பினரையும் போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து சமாதானப்படுத்தி அல்லது சமரசம் செய்து அனுப்பி வைத்திருந்தனர். இவ்வாறான நிலையில் இன்று மீண்டும் அந்த இரு குழுக்களுக்கு இடையில் பெரிய ஒரு மோதல் வெடித்திருந்தது. குறிப்பாக இரு குழுக்களை சேர்ந்த அந்த கிராமத்தினை சேர்ந்தவர்கள் மேலதிகமாக சேர்ந்து பெரும் குழுக்களாக நின்று மோதலில் ஈடுபட்டுள்ளனர். இந்த மோதல் சம்பவத்தில் சிலர் காயங்களுக்கு உள்ளாக்கப்பட்டதுடன் அங்கிருந்த சில வீடுகளும் சேதமாக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான நிலையில் அங்கிருந்த பொதுமக்களால் வட்டுக்கோட்டை போலீசாருக்கு இந்த தாக்குதல் சம்பவம் அல்லது இந்த மோதல் சம்பவம் தொடர்பாக தகவல் வழங்கப்பட்டிருந்தது. அந்த தகவலினை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்திருந்த வட்டுக்கோட்டை போலீசார் அங்கு மோதலில் ஈடுபட்டிருந்தவர்களை விரட்டுவதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருந்தனர். இருப்பினும் அந்த மோதலில் ஈடுபட்டிருந்தவர்கள் போலீசார் மீது கல்வீச்சு தாக்குதலை மேற்கொண்டு அங்கிருந்து போலீசாரை விரட்டுகின்ற நடவடிக்கைகள் ஈடுபட்டிருந்தனர். இதன்படி அங்கு நடைபெற்றிருந்த அந்த மோதலை தடுக்கும் நோக்குடனும் தங்கள் மீது மேற்கொள்ளுகின்ற அந்த தாக்குதலை தடுக்கும் நோக்குடனும் போலீசார் வானத்தை நோக்கி துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுள்ளனர். போலீசார் இவ்வாறு வானத்தை நோக்கி துப்பாக்கி சூடு நடத்துவதை ஆரம்பித்திருந்ததை அடுத்து அங்கிருந்தவர்கள், அதாவது மோதலில் ஈடுபட்டிருந்தவர்கள் அங்கிருந்து தப்பி ஓடுவதற்கு முயற்சித்துள்ளனர். இருப்பினும் அவர்களை விரட்டி சென்றிருந்த போலீசார் அந்த சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் மூன்று பேரை கைது செய்துள்ளனர். இவ்வாறான நிலையில் அங்கு தொடர்ச்சியாக விசாரணைகளை முன்னெடுத்திருந்த போலீசார் அந்த தாக்குதல் சம்பவத்திற்கு, அதாவது அந்த மோதல் சம்பவத்திற்கு காரணமான பிரதான சந்தேக நபர்களை அடையாளம் கண்டுள்ளதாகவும் அவர்கள் தற்பொழுது தலைமறைவாக உள்ளதாகவும் அவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளனர். இதற்கு மேலாக அந்த மூளாய் பகுதியில் உள்ள மக்களுடைய, அதாவது பொதுமக்களுடைய பாதுகாப்பினை உறுதிப்படுத்தும் வகையில் அல்லது மேலதிகமாக அங்கு தாக்குதல் நடவடிக்கைகள் அல்லது மோதல் நடவடிக்கைகளை தவிர்க்கின்ற வகையில் மேலதிகமான போலீசார் மூளாய் பகுதிக்கு வரவழைக்கப்பட்டு அங்கு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் தலைமறைவானவர்களை தேடுகின்ற பணிகள் அங்கு தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. மிக விரைவில் அவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என்றும் மூளாய் பகுதியின் பாதுகாப்பு, அதாவது பொதுமக்களுடைய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படும் என்றும் தற்பொழுது போலீசார் ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளனர். இந்த மூளாய் சம்பவம் ஒருபுறம் இருக்கையில் செம்மணியில் நடைபெற்றிருந்த மிகப்பெரிய மனித படுகொலை தொடர்பாக தகவல்கள் மற்றும் சாட்சியங்கள் தற்பொழுது தொடர்ச்சியாக வெளிவருகின்ற நிலையில் அதே போன்ற ஒரு படுகொலை நடைபெற்றிருந்த sampur பகுதி, அதாவது கிழக்கு மாகாணத்தில் உள்ள sampur படுகொலை தொடர்பான தகவல்களும் தொடர்ச்சியாக வெளிவரும் என்று கூறப்படுகின்றது. ஏனென்றால் இன்று மாலை sampur கடற்கரை பகுதியில் மனித எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. அந்த மனித எலும்புக்கூடுகள் சம்பந்தமான தகவல்கள் போலீசாருக்கு வழங்கப்பட்டு அதனூடாக அது தொடர்பான தகவல்கள் நீதிமன்றத்துக்கு தெரியப்படுத்தியிருந்தது. இதன் அடிப்படையில் அங்கு சம்பவ இடத்திற்கு வந்திருந்த நீதவான் அந்த எலும்புக்கூடுகளை பார்வையிட்டுள்ளதுடன் அந்த சம்பவத்தினை தொடர்ச்சியான விசாரணைகள் முன்னெடுக்குமாறும் எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி, அதாவது எதிர்வரும் புதன்கிழமை அது சம்பந்தமான விரிவான விசாரணைகள் நடத்தப்படும் என்றும் தெரிவித்து சென்றிருந்தார். இதற்கு மேலாக அந்த மனித எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருந்த பகுதிக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்குமாறும் ஒரு உத்தரவினை பிறப்பித்து சென்றுள்ளார். இந்த எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்ட பகுதியானது sampur படுகொலை நினைவு தூபிக்கு அருகில் உள்ள சிறுவர் பூங்காவிற்கு அருகில்தான் இந்த எலும்புக்கூடுகள் தற்பொழுது அடையாளம் காணப்பட்டுள்ளன. இந்த எலும்புக்கூடானது சம்பூரில் நடைபெற்றிருந்த மனித படுகொலையில் கொல்லப்பட்டிருந்தவர்கள், அதாவது சீருடை அணிந்த இராணுவத்தினரால் படுகொலை செய்யப்பட்டவர்களுடைய எலும்புக்கூடாக இருக்கக்கூடும் என்ற சந்தேகம் தற்பொழுது எழுந்துள்ளது. அதன் அடிப்படையில் அது சம்பந்தமான தொடர்ச்சியான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. தொடர்ச்சியான அகழ்வு பணிகளும் முன்னெடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஜூலை மாதம் ஏழாம் தேதி அங்கு ஒரு மிக பெரிய ஒரு படுகொலை நடைபெற்றிருந்தது. அதாவது பொதுமக்கள் மீதான ஒரு படுகொலை நடைபெற்றிருந்தது. குறிப்பாக அந்த படுகொலை ஏன் நடைபெற்றிருந்தது என்றால் அந்த sampur பகுதியினை விடுதலை புலிகள் கைப்பற்றியிருந்தனர். இவ்வாறான நிலையில் அங்கு நிலை கொண்டிருந்த இராணுவத்தினர் பின்னோக்கி நகர வேண்டிய நிலை ஏற்பட்டிருந்தது. அதாவது இராணுவத்தினருக்கு பின்னடைவு ஏற்பட்டிருந்தது. இதன் காரணமாக அங்குள்ள பொதுமக்கள் மீதான படுகொலை ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக பொதுமக்களுடைய வீடுகளை நோக்கி சரமாரியான துப்பாக்கிச் சூடு நடைபெற்றிருந்தது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஜூலை மாதம் ஏழாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை மூன்று நாட்கள் அந்த படுகொலையானது தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இவ்வாறான நிலையில் அந்த sampur பகுதியில் இருந்த மக்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக காடுகளை நோக்கி புறப்பட்டுள்ளனர். sampur பகுதியினை எடுத்துக்கொண்டால் அது மிகப்பெரிய தொடர்ச்சியான காடுகளும் கூடிய பகுதியாக காணப்படுகின்றது. குறிப்பாக அறுபது குளங்களை கொண்ட ஒரு பெரு நீண்ட தொடர் காடாக காணப்படுகின்றது. அங்கு வழமையாக இந்த இராணுவ ஆக்கிரமிப்பிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக பொதுமக்கள் காடுகளை நோக்கி சென்று அங்கு தஞ்சம் புகுவது வழக்கமாக இருந்து வந்திருந்தது. அந்த வகையில் இவ்வாறான ஒரு மிலேச்சித்தனமான தாக்குதல் அல்லது துப்பாக்கிச்சூடு நடத்தப்படுகின்ற நிலையில் அங்கிருந்த பொதுமக்கள் தங்களுடைய பிள்ளைகள் மற்றும் முதியவர்களை அழைத்துக் கொண்டு காட்டுக்குள் சென்று தஞ்சமடைந்துள்ளனர். காட்டுக்குள் சென்று ஒரு தொகுதியினர் தஞ்சமடைந்தது போன்று ஆலயங்களிலும் ஒரு தொகுதியினர் தஞ்சமடைந்திருந்தனர். இவ்வாறான நிலையில் அந்த காட்டுக்குள்ளும் ஆலயங்களுக்குள்ளும் தஞ்சமடைந்த பொதுமக்களை தேடிச் சென்றிருந்த இராணுவத்தினர் அவர்களை வெட்டியும் சுட்டும் எரித்தும் படுகொலை செய்திருந்தனர். குறிப்பாக அதிகமான ஆண்களை அவர்கள் இவ்வாறு படுகொலை செய்திருந்தனர். அதற்கு மேலாக பாடசாலை மாணவர்கள், ஆசிரியர்கள், பாலூட்டும் தாய்மார்கள் என்று எந்த விதமான பேதங்களும் இல்லாமல் ஒரு படுகொலை நடைபெற்றிருந்தது. இந்த படுகொலைகளின் போது ஐம்பத்தி ஏழு பேர் படுகொலை செய்யப்பட்டதாக தகவல்கள் பெறப்பட்ட நிலையில் அவர்களுக்கான நினைவு தூபி ஒன்றும் அங்கு அமைக்கப்பட்டு தொடர்ச்சியாக நினைவேந்தல் நிகழ்வுகளும் நடத்தப்பட்டு வருகின்றன. இருப்பினும் அந்த படுகொலையில் நூற்றி எண்பதுக்கு மேற்பட்டவர்கள் படுகொலை செய்யப்பட்டதாகவும் காட்டுக்குள் வைத்து அவர்களுடைய உடலங்கள் எரிக்கப்பட்டதாகவும் தகவல்கள் உள்ளன. இவ்வாறான ஒரு படுகொலை சம்பவத்தின் போது கொல்லப்பட்டவர்களுடைய எலும்பு கூறுகளாக அது இருக்கலாம் என்று தற்பொழுது கூறப்படுகின்றது. அதாவது இன்று அடையாளம் காணப்பட்டுள்ள அந்த எலும்பு கூறுகளானது sampur படுகொலையின் போது கொல்லப்பட்டவர்களுடைய எலும்புக்கூடாக இருக்கலாம் என்ற சந்தேகம் வெளியிடப்படுகின்றது. இவ்வாறான நிலையில் அங்கு அடையாளம் காணப்பட்டுள்ள மனித எலும்புக்கூறுகள் சம்பந்தமான தொடர்ச்சியான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. தற்பொழுது அந்த பகுதியானது போலீஸ் பாதுகாப்பில் வைக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி, அதாவது எதிர்வரும் புதன்கிழமை அந்த பகுதி சம்பந்தமான அல்லது அந்த எலும்புக்கூடுகள் சம்பந்தமான விசாரணைகள், அதாவது முழுமையான விசாரணைகள் ஆரம்பிக்கப்படும் என்று நீதவான் குறிப்பிட்டுள்ளார். அவ்வாறான ஒரு விசாரணை ஆரம்பிக்கப்படும் போது அது சம்பந்தமான மேலதிக தகவல்கள் வெளியிடப்படும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. அவ்வாறு வெளியாகின்ற தகவல்களையும் நமது தளத்தினூடாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். மேலும் semmani சித்துப்பாத்தி மனித புதைகுழி அகழ்வானது நாளை திங்கட்கிழமை மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளது. குறிப்பாக இரண்டாம் கட்டத்தில் இடைநிறுத்தப்பட்டிருந்த, அதாவது இரண்டாம் கட்டத்தில் பதினைந்து நாட்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று வந்திருந்த நிலையில் இடைநிறுத்தப்பட்டிருந்த இந்த அகழ்வு பணிகளானது நாளை திங்கட்கிழமை மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறிப்பாக நாளை ஆரம்பிக்கப்படுகின்ற இந்த அகழ்வு பணிகளானது தொடர்ச்சியாக பதினைந்து நாட்கள் முன்னெடுக்கப்பட உள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த பதினைந்து நாள் இடைவெளிகளில் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் அரை நாள் வேலைகளாக அந்த அகழ்வு பணிகளாக அது முன்னெடுக்கப்பட உள்ளது. இதுவரை காலமும் நடைபெற்றிருந்த அந்த அகழ்வு நடவடிக்கைகளின் போது குறிப்பாக பகுதி ஒன்று என பெயரிடப்பட்டுள்ள அகழ்வு பிரதேசத்திலும் பகுதி இரண்டு என பெயரிடப்பட்டுள்ள அகழ்வு பிரதேசத்திலும் இருந்து மொத்தமாக அறுபத்தி ஐந்து எலும்புக்கூடுகள், அதாவது முழுமையான மனித எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளன. அவை தொடர்பான பரிசோதனைகள் தற்பொழுது நடைபெற்று வருகின்றன. இதற்கு மேலாக அங்கிருந்து ஏராளமான தடய பொருட்கள், சான்று பொருட்களும் அங்கு மீட்கப்பட்டுள்ளன. அது சம்பந்தமான ஆய்வுகளும் நடைபெற்று வருகின்றன. இதற்கு மேலாக அந்த பகுதியில் மண் ஆய்வு சம்பந்தமான நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. குறிப்பாக மண் பரிசோதனைகளுக்காக அங்கிருந்து எடுத்துச் செல்லப்பட்டிருந்தது. அது சம்பந்தமான தகவல்களும், அதாவது அந்த ஆய்வு சம்பந்தமான தகவல்களும் எதிர்வரும் நாட்களில் வெளியிடப்படும் என்று கூறப்படுகின்றது. இவ்வாறான நிலையில் நாளை ஆரம்பிக்கப்படுகின்ற அந்த semmani சித்துப்பாத்தி மனித புதைகுழி அகழ்வு நடவடிக்கைகள் சம்பந்தமான வழமை போன்று தொடர்ச்சியான தகவல்களை, அதாவது ஒவ்வொரு நாள் வெளியாகுகின்ற புதிய தகவல்களையும் நமது தளத்தினூடாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். இவ்வாறான ஒரு புதிய தகவலுடன் மற்றொரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.